அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தேங்காய் திரட்டிப்பால் ரெசிபி தாங்க. இது ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. வாயில் வச்சதுமே நல்லா கரைஞ்சிடுங்க. இதை வந்து பார்த்த உடனே நாவில் எச்சூருங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சுவையும் மணமும் அதிகமாக இருக்குங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நாலு ஸ்பூன் பைத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. வறுக்கும் போதே பைத்தம்பருப்பு நல்லா வாசனை வருங்க. இந்த மாதிரி பொன்னிறமானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பைத்தம்பருப்பு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ராக அரைச்சி எடுத்தால் போதுங்க. இப்போ அதை கூட நான் ஆறு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. துருவிய தேங்காய் இப்போ ரெண்டு கப் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்ச பிறகு ஒன்றரை கப் தே ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பிறகு அரை கப் தண்ணி சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சன்னமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மேக்ஸிமம் அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்து அரைச்ச எல்லா விழுதியும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணுங்க. சுண்டி கெட்டி பதம் வர வரைக்கும் நம்ம கிளறிட்டே கிளறிட்டே இருக்கணுங்க. ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிடுங்க. கிளறலைன்னா இந்த மாதிரி கெட்டி ஆகட்டுங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி கெட்டி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கடாயில் நல்லா ஒட்டாமல் வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது பீஸ் கட் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வரு வறுத்துக்குங்க. வறுத்துட்டு இப்போது இந்த மாதிரி வந்ததும் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுடுங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம பாதாம் பொடியாக நறுக்கிய பாதாமையும் பொடியாக நறுக்கிய வந்து முந்திரியும் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. இதையும் பொன்னிறமாக நல்லா வறுத்துக்குங்க. இந்த மாதிரி பொன்னிறம் ஆனது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ தேங்காய் திரட்டி பாலில் நம்ம வறுத்த தேங்காவையும் வறுத்த பாதாம் முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. இது இது இப்போ சேர்த்த பிறகு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ நெய்யெல்லாம் அதை நல்லா மிக்ஸ் ஆகணும். ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரும். கையில் பிடிக்கும்போது ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், கெட்டியானதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ உருக்கிய நெய்யை தொட்டு நம்ம கொஞ்சம் மாவை எடுத்து உருண்டை சைஸில் மேக் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி உருண்டையாக மேக் பண்ணிவிட்டு நம்ம பா பாதுஷா ஷேப்பில் இப்போ தட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஷேப்பில் தட்டிக்கங்க. இப்போ டெக்கரேஷனுக்காக வதக்கிய தேங்காய், பாதாம், முந்திரி அதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். பசங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நிஜமாகவே இந்த தேங்காய் திரட்டிப்பால் ரெசிபி சுவை, மனம் எல்லாமே, வாசனை எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.